இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு சரியான மரபு சொல் எது? வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்கான மரபு சொல், அதாவது நம் முன்னோர்கள் வழங்கிய சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் தேர்ந்தெடுக்க வேண்டும். விளையாட தயாரா? முருங்கைக்காயின் இளமை மரபு பெயர் என்ன? கச்சல், வடு, சரடு, மூசு.
சரியான சொல்
முருங்கை சரடு. அப்பம். இதன் வினை மரபு சொல் எது? உண், தின், கடி, குடி.
சரியான சொல்
அப்பம் தின். பலாமரத்தின் இலையை குறிக்கும் சொல் தழை, தாள், ஓலை, இலை.
சரியான சொல்
பலா இலை. எருமை மாட்டின் மலத்தை குறிக்கும் மரபு சொல் சாணம், எச்சம், விட்டை, புழுக்கை.
சரியான சொல்
எருது சாணம். நாய். இதன் ஒலி மரபு சொல் உருமும், அலப்பும், குரைக்கும், கதறும்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
கழுதை. இதன் இளமை பெயர் குட்டி, கன்று, குருளை, குஞ்சு.
சரியான சொல்
கழுதை குட்டி. தீ. இதன் வினை மரபு சொல் கருக்கு, எழுப்பு, மூட்டு, ஏற்று.
சரியான சொல்
தீ மூட்டு. ஆமணக்கு வித்தின் மரபு சொல் விதை, முத்து, மணி, கொட்டை.
சரியான சொல்
ஆமணக்கு முத்து. கத்தரிக்காயின் இளமை பெயர் கச்சல், வடு, மூசு, பிஞ்சு.
சரியான சொல்
கத்தரி பிஞ்சு. கோழிகள் கூட்டமாக இருக்கும் இடம் பட்டி, பண்ணை, தொழுவம், கொட்டில்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
ஆண்மானை குறிக்கும் மரபு சொல் பிணை, களை, அளவன், கடுவன்.
சரியான சொல்
களை. பெண்மானை குறிக்கும் மரபு சொல் அழகு, பேடு, பெட்டை, பிணை.
சரியான சொல்
பிணை. இலுப்பை மரங்கள் இருக்கும் தொகுப்பிடம் தோப்பு, தோட்டம், சோலை, காடு.
சரியான சொல்
இலுப்பை தோப்பு. வெங்காய இலையை குறிக்கும் மரபு சொல் கீரை, தழை, தாள், மடல்.
சரியான சொல்
வெங்காயத்தாள். சுவர். இதன் வினை மரபு சொல் முடை, எழுப்பு, வெய், இடு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
ஆந்தை. இதன் ஒலி மரபு சொல் கரையும், அகவும், பாடும், அலறும்.
சரியான சொல்
ஆந்தை அலறும். கதிர். இதன் வினை மரபு சொல் வெட்டு, பறி, அறு, ஒடி.
சரியான சொல்
கதிர் அறு. நடிகர் தொகுப்பை குறிக்கும் சொல் குழு, திரள், கும்பல், கூட்டம்.
சரியான சொல்
நடிகர் குழு. கல் தொகுப்பை குறிக்கும் மரபு சொல் போர், குவியல், கூட்டம், கொத்து.
சரியான சொல்
கற்குவியல். குருவி. இதன் இளமை மரபு சொல் பரல், குருளை, குட்டி, குஞ்சு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
மாமரத்தின் தொகுப்பிடம் சோலை, காடு, தோட்டம், தோப்பு.
சரியான சொல்
மாந்தோப்பு. ஆண் கோழியை குறிக்கும் மரபு சொல் சேவல், பேடு, போத்து, மரி.
சரியான சொல்
சேவல். பெண் கோழியை குறிக்கும் மரபு சொல் அலகு, போத்து, பேடு, பெட்டை.
சரியான சொல்
பேடு. பசு. இதன் ஒலி மரபு சொல் சீறும், கதறும், முழங்கும், கத்தும்.
சரியான சொல்
பசு கதறும். மரம். இதன் வினை மரபு சொல் அறு, ஒடி, கொய், வெட்டு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.